10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கடந்து போக முடியாத அளவிற்கு தமிழகத்துல இரண்டு மனதை உலுக்கும் சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன கடந்த சில நாட்களில். ஒன்று, சென்னையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில, மிகப்பெரிய மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில இருக்கக்கூடிய ஒரு மருத்துவரை ஒரு நபர் கத்தியால் குத்தி படுகாயமுற செய்திருக்கிறார். காரணம் என்ன? தன்னுடைய தாயாரினுடைய புற்றுநோய் அந்த சிகிச்சையை சரிவர மேற்கொள்ளவில்லை என்று வேறு ஒரு மருத்துவர், தனியார் மருத்துவர் ஒருவர் கூறியதால், ஏற்கனவே என்னிடம் வந்திருந்தால் நான் இதை சரி செய்திருப்பேன், ஆனால் இதற்கு முன்னால் பார்த்த சிகிச்சை சரியில்லை என்கிற அளவிற்கு அவர் பேசியதாக அந்த நபர் தன்னுடைய வாக்குமூலத்தில் சொல்றார். அவருடைய அவங்க அம்மாவும் அதான் சொல்றாங்க. இந்த மருத்துவர் மிகவும் தன்னை தரக்குறைவாக பேசியதாக சொல்கிறார். இது எல்லாமே சொல்லப்படுகிற விஷயங்கள். இது தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதனால் அதற்குள்ள நாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதற்கெல்லாம் காரணம் என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு அரசு மருத்துவமனையில இது போன்ற பாதுகாப்பு குளறுபடி நடக்கலாமா? என்ன ப்ராப்ளம்? சிஸ்டம் ஃபெயிலியர், அமைப்புல கோளாறு இருக்கிறது. அரசு மருத்துவமனைகளுக்கு என்று எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்று விதிகள் இருக்கின்றன. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய விதிகள், சட்டங்கள் எல்லாம் அருமையாக இருக்கின்றன. ஆனால் இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சி, செயல்படுத்தப்படக்கூடிய நிர்வாக சீர்கேடு எல்லா இடத்திலும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்பதைத்தான் இது குறிக்கிறது. அந்த மருத்துவர் செய்த தவறு என்ன? ஏன் அவர் இப்படிப்பட்ட ஒரு கத்தி குத்துக்கு ஆளாகணும்? உயிரை காக்கக்கூடிய ஒரு மருத்துவர், அவர் மேல நல்ல பல மரியாதையான அபிப்பிராயங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதே நேரத்தில் அவர் ஏன் இப்படி பேச வேண்டும்? ஒருவேளை பேசியிருந்தால்னா ஸ்ட்ரெஸ். என்ன ஸ்ட்ரெஸ்? அதிக வேலை பளு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மருத்துவர்கள் அதிக அளவுல போராட்டி கொண்டிருக்கிறார்கள். என்னன்னு, எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யுங்கள், நாங்க பகுதி நேர, கொரோனா காலத்துல பகுதி நேர மருத்துவர்களாக இருந்தோம், இப்ப பணி நிரந்தரம் செய்யுங்கள்னு மருத்துவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் இங்கு இவர் அதிக நேரம் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு உரிய நேரத்துல தான் அவர் வேலை செய்யணும். அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. ஆனாலும் தமிழ்நாட்டில் ஒரு சில கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். தனியார் மருத்துவமனைகளில் கூட இவங்க பணிபுரியலாம் என்ற சில தளர்வுகள் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் மத்திய அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியக்கூடியவர்கள் தனியாகவோ அல்லது தனியார் மருத்துவமனைகளோ பணிபுரியக்கூடாது என்கிற விதி இருக்கிறது. அதற்கு என்ன செய்யணும்? இவங்களை நாம இந்த அரசு மருத்துவர்களை சரியான முறையில் பார்த்துக்கணும், அதிக சம்பளம் கொடுக்கணும், கம்ஃபர்டபுளா வச்சுக்கணும். இதுதான், இது எல்லாமே சிஸ்டம், நம்முடைய அமைப்பில் இருக்கக்கூடிய கோளாறு. அப்போ அந்த தனியார் மருத்துவர் அவர் அப்படி பேசியிருக்கலாமா? ஒருவேளை பேசியிருந்தால் நமக்கு தெரியாது, ஒருவேளை பேசியிருந்தால் இது அத்தனையுமே தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஏன் இந்த நபர், இந்த வன்முறை எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொன்னா அந்த கோபம் எங்கிருந்து வந்தது, அதை நாம கவனிச்சு அதை சரி செய்யணும். அதே போல ஒரு தனியார் மருத்துவர் இப்படி பேசலாமா, அந்த தொழில் இருக்கக்கூடிய இப்படி பேசி இருக்கலாமா, அதையும் பார்க்க வேண்டும். அதே மாதிரி அரசு மருத்துவர் அப்படி தவறாக எதுவும் பேசினாரா, அப்படி பேசியிருந்தால் அதற்கும் கூட அவருடைய பணி அழுத்தம் தான் காரணமாக இருக்கும். அதை எப்படி தீர்ப்பது என்பது போன்ற பல்வேறு விஷயங்கள். அதே மாதிரி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த கோளாறுகளை, பாதுகாப்பு குறைபாடுகளை எல்லாமே களைய வேண்டும் என்றால் இது சிஸ்டம் ஃபெயிலியர். அமைப்பை சரி செய்ய வேண்டும், நிர்வாகத்தை சரி செய்ய வேண்டும். ஏற்கனவே சட்டங்கள் இருக்கின்றன, அதை அமுல்படுத்த வேண்டும். புதுசா ஏதோ இன்னைக்கு நாங்க அது செய்யறோம், 10 போலீஸ் இருப்பாங்க. ஏற்கனவே என்ன சட்டங்கள் இருக்கிறதோ அதை காவல்துறை, தமிழக அரசு, சுகாதாரத்துறை அமல்படுத்த வேண்டும்.